அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு நம்ம சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு சிறிய சந்தேகத்தை தீர்த்து வைக்க போகிறோம். இப்போ சந்திர கிரகணம் வருகின்ற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை தினமான நாளில் சந்திர கிரகணம் வருது. அப்போ அந்த சந்திர கிரகணம் வந்து எந்த மாதிரியான பாதிப்பு, யார் யாருக்கு பாதிப்பு, இது இதை வந்து நம்ம ஒரு ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து கும்ப ராசியில டிராவல் பண்றாரு. அப்ப அந்த கும்ப ராசியில எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னா சதய நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த சதய நட்சத்திரம் யாரோடது? ராகுவோடது. அப்ப ராகுனா நமக்கு நெகட்டிவ் தானே, நெகட்டிவான ஒரு விஷயம். சனி வீட்டுல இருக்கிறாரு, ராகுவும் அங்க இருக்காரு. அப்போ சந்திரன் ராகுவை நோக்கி போறாரு. அப்ப ராகு வந்து சந்திரனை நோக்கி வராரு. ஒன்னு ஆன்டி வைஸ் போகுது, ஒன்னு கிளாக் வைஸ் போகுது. அப்ப ராகு வர்றது வந்து ஆன்டி வைஸ்ல வராரு, சந்திரன் கிளாக் வைஸ்ல போறாரு. அப்ப ரெண்டுமே எதிர் எதிர் சந்திக்கும் பொழுது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். நமக்கு அப்படின்னா இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னா அப்படி கிடையாது. பர்டிகுலரா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் போதும், ஒரு அசுப கிரகத்தோட நட்சத்திரத்தின் மேல பயணிக்கும் போதும் ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்படி இந்த பிரச்சனை யார் யாருக்கு வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான மூணு நட்சத்திரத்துக்கு. அப்படி பாத்தீங்கன்னா மகரத்துல திருவோண நட்சத்திரம் இருக்கு. அப்புறம் உங்களுக்கு ரிஷபத்துல பாத்தீங்கன்னாக்கா ரோகிணி நட்சத்திரம். அப்ப ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசியில இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரம் இது பாத்தீங்கன்னா திரிகோணத்துல இருக்கும். அஞ்சு அஞ்சு ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணம் ட்ரையாங்கல்ல ஒரு கிரகம் வந்து மூன்று பார்வை ஒரு வீட்டை பார்க்கும். கோச்சார கிரகமா வரும்போது ட்ரையாங்கல்ல இது நாடி முறையில சொல்லுவோம். அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரம். அப்ப அந்த ராகுவோட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு பாதிப்பு அதிகம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பாதிப்பு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா துலா நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் இதுவும் ட்ரையாங்கல்ல மூணு வீடு வரும், ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கும். ஆக இந்த சந்திரன் நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகருக்கும் ராகு நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகருக்கும் பாதிப்பு அதிகம். தொண்ணூறு பர்சன்ட் இவங்களுக்கு தான் பாதிப்பு. அப்ப எந்த பாதிப்பை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் முழுமையாக இந்தியாவுல மூன்றரை மணி நேரம் பாதிப்பு.